அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் Venus M Esakkivelu. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வீனஸ் அப்படின்னாலே வந்து வித்தியாசமான வாஸ்துல நிறைய விஷயங்களை வந்து நான் தெரியப்படுத்தியிருக்கேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சப்ஜெக்ட் தான் வீட்டுக்கு உள்ள படிக்கட்டு. சில இடங்கள்ல வந்து நம்ம நிறைய இடங்கள்ல வீட்டுக்கு உள்ள ஏணி படிக்கட்டு, மொட்டை மாடிக்கு செல்லக்கூடிய படிக்கட்டு அமைக்கிறது வழக்கம். அந்த படிக்கட்டு அமைப்பதற்கு மூலம் அந்த படிக்கட்டுக்கு கீழே கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த படிக்கட்டுக்கு இடையில நம்ம வந்து பாத்ரூம் டாய்லெட் இணைத்து அமைக்கலாமா அப்படிங்கிறது தான் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா உட்புற படிக்கட்டு வெளிப்புற படிக்கட்டுக்கு கீழே வந்து பாத்ரூம் டாய்லெட் வந்து அமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார். அப்போ உட்புற படிக்கட்டுக்கு கீழே வந்து பாத்ரூம் டாய்லெட் அமைக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்விகள் வந்து கேட்டதுனாலையும் என்னுடைய ஒரு அனலைசிஸில் நான் பார்த்த சில விஷயங்கள் வந்து தெரியப்படுத்தணும் உங்களுக்காக சில விஷயங்களை நான் வந்து சொல்கிறேன். அப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உட்புற படிக்கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் அமைக்க போறீங்க, அமைக்க அமைக்கும் பட்சத்தில் அது எந்த இடத்துல அமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா தெற்கு நடுப்பகுதி அல்லது மேற்கு நடுப்பகுதியில தான் உட்புற படிக்கட்டு அப்படிங்கிறது அமைக்கணும். அது எங்கே அப்படின்னா மாடிக்கு செல்லக்கூடிய அந்த படிக்கட்டு, மாடிக்கு செல்லக்கூடிய மாடி படிக்கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் அமைக்கணும் அப்படின்னாலே நீங்கள் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வச்சுக்கணும். தெற்கு அல்லது மேற்கு நடுப்பகுதி, சென்டர் பாயிண்ட் தான். அப்போ அந்த உட்புற படிக்கட்டுல நிறைய பேர் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா உட்புற படிக்கட்டு அமைக்கும் போது அந்த வீட்டினுடைய ஒரு இருபது அடி அகலம் இருக்குது அப்படின்னா அந்த பத்து அடியை தாண்டி சென்டர் பாயிண்ட் வரைக்கும் அந்த படிக்கட்டு வந்து வரக்கூடிய சூழ்நிலைகள். அப்போ அந்த உட்புற படிக்கட்டு அப்படிங்கிறது ஒரு தவறான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த உட்புற படிக்கட்டு வந்து எக்ஸாக்டா வந்து நீங்க வந்து அந்த மைய பகுதிக்கு வரக்கூடாது. பிரம்மஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து அந்த படிக்கட்டு வராமல் இருப்பது நல்லது. படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் டாய்லெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரலாமா வரக்கூடாதா அப்படின்னா என்னை பொறுத்தவரையில நீங்க வெளிப்புற படிக்கட்டு அமைச்சாலும் சரி உட்புற படிக்கட்டு அமைத்தாலும் சரி அந்த படிக்கட்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து கேன்டிலிவர் மெத்தட்ல தான் கொடுக்கணும், கேன்டிலிவர் மெத்தட்ல தான் அமைக்கணும். அதை வந்து நம்ம வந்து தாங்கல் பில்லர் கட்டியோ சவர் கட்டியோ அதை வந்து அமைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வாஸ்துவனுடைய மிகப்பெரிய ஒரு இதுதான் உண்மை, இதுதான் வந்து விஷயம், சப்ஜெக்ட் இதுதான். அப்போ அந்த வாஸ்து முறைப்படி படிக்கட்டு வந்து அந்த கேன்டிலிவர்ல நம்ம ஏறி மேலே போற மாதிரி அமைக்கிறோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு மேற்கு நடுப்பகுதியில் நீங்க அமைக்கிறீங்க அப்படின்னா அந்த மீதி உள்ள அந்த காலி இடங்களை வந்து நம்ம வந்து பாத்ரூம் டாய்லெட்டாகவோ இல்லை ஒரு ஸ்டோர் ரூமாகவோ இல்லை அதை வந்து ஒரு ஒரு டோர் பண்ணி அதை கவர் பண்ணி அதை அமைக்கிறது வந்து சில இடங்கள்ல இருக்குது. அப்போ அது சரியா தவறா அப்படின்னா என்னை பொறுத்தவரையில நீங்க வெளிப்புற படிக்கட்டாக இருந்தாலும் சரி, உட்புற படிக்கட்டாக இருந்தாலும் சரி, அந்த படிக்கட்டுக்கு கீழே எந்த ஒரு அமைப்பும் தயவு செய்து அமைக்காதீங்க. படிப்பு அதாவது உட்புற படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் டாய்லெட் அமைத்தால் தவறா அப்படின்னா அதுவும் தவறு தான் என்னை பொறுத்த வரையில. அப்போ நீங்க வந்து சார் ஏன் தவறுன்னு சொல்றீங்க அப்படிங்கிறதுனா அதான் நான் உதாரணம் சொன்னேன். கேன்டிலிவர் மெத்தட்ல தான் படிக்கட்டு அமைக்கிறோம். அந்த கேன்டிலிவர் எதுக்காக அமைக்கிறோம்? அப்புறம் தான் நம்ம பில்லர் போட்டு ரூம் போல செவுரு மேலேயே ஏற்றி படிக்கட்டை கொண்டு போயிடலாமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ அதை வந்து கேன்டிலிவர் மெத்தடில் அமைச்சிட்டு நம்ம வந்து அதுக்கு கீழே வந்து வால் கட்டி நம்ம அதை ஒரு பாத்ரூம் டாய்லெட்டை அமைச்சோம் அப்படின்னா அந்த கேன்டிலிவர் படிக்கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்கே உபயோகப்படாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் உட்புற படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம், டாய்லெட், ஸ்டோர் ரூமு, பூஜை ரூமு எந்த ஒரு அமைப்புமே வந்து தயவு செய்து அமைக்காதீங்க. படி அப்படிங்கிறது ஸ்டெப்ஸ் வந்து பார்க்குறதுக்கு அழகான முறையில் அது வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு நீட்டாக இருக்கணும். அதுக்கு கீழே கொண்டு போய் நம்ம ஒரு ஸ்டோர் ரூம் அமைக்கிறோம், தேவையில்லாத குப்பைகளை கொண்டு போய் போடுறோம், அது எம்டியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய இடங்கள்ல நான் பார்த்த நிறைய இடங்கள்ல பாத்ரூம் டாய்லெட் மஸ்ட் இருக்குது. ஏன்னா ரெண்டு பெட்ரூம் அமைச்சிருவாங்க, அந்த ஏணிப்படி ஒரு படிக்கட்டு மேலே போயிடும், அதற்கு கீழே வந்து நம்ம ப சென்டரில் வந்து பாத்ரூம் டாய்லெட் மேற்கு நடுப்பகுதியில் அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைக்கக்கூடிய வீடுகளில் வந்து இது போல தவறுகள் நடக்கும். மேற்கு நடுப்பகுதியில் இப்போ பாத்ரூம் டாய்லெட் அமைக்க போறீங்க அப்படின்னா அந்த இடத்த நீங்கள் வந்து படிக்கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல வரக்கூடாது, அவ்வளவுதான். இல்லை நீங்கள் நான் வந்து சில பேர் சொல்லுவாங்க, சார் வந்து படிக்கட்டுக்கு கீழே படிக்கட்டை டச் பண்ணாமல் பாத்ரூம் டாய்லெட் அமைக்கலாமா, மேற்கு நடுப்பகுதியில் அமைச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதுவும் வந்து என்னை பொறுத்தவரையில வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். படிக்கட்டு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நீங்கள் மேற்கு நடுப்பகுதியில் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே அந்த பாத்ரூம் டாய்லெட் படிக்கட்டு கீழே அமைக்காதீங்க, அவ்வளவுதான். அதை டச் ஆனாலும் சரி ஆகாட்டியும் சரி. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தெற்கு நடுப்பகுதியில் நீங்கள் அந்த படிக்கட்டை அமைச்சிட்டு மேற்கு நடுப்பகுதியில் நீங்கள் அந்த பாத்ரூம் டாய்லெட்டை அழகான முறையில் அமைப்பது வந்து சால சிறந்தது. நிறைய பேர் வந்து வாஸ்துல வந்து அப்செக்ஷன் அப்படிங்கிறத தாண்டி நம்ம வந்து இது இது வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கு நம்ம ஓகே சஜஷன் கொடுத்தாலும் அதை மக்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இந்த விஷயத்த சொல்கிறேன். இப்போ மேற்கு நடுப்பகுதியில் ப படிக்கட்டு உட்புற படிக்கட்டு நீங்கள் அமைச்சிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து அதற்கு கீழே எந்த ஒரு அமைப்பையும் அமைக்காதீங்க. இதுதான் வீனஸ் வாஸ்துவின் என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணால் நல்லதுங்கிறத நான் தெரியப்படுத்தியிருக்கேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.